ஃபர்ஸ்ட் சொல்றதே இந்த 1000 ரூபான்னு சொல்றேன்ல, முதல்ல எல்லாருக்குமே அந்த 1000 ரூபாய் வந்துச்சா? யாருக்குமே கிடைக்கலங்க. அது கஷ்டப்படுறவங்களுக்கு போயே சேரல. அவங்க கட்சிக்குள்ள இருக்கவங்களுக்கு தான் போய் சேர்ந்துச்சு அந்த 1000 ரூபான்ற விஷயமே. கட்சிக்குள்ள இருக்கவங்களுக்கு தான் போய் சேர்ந்துச்சு. பாதி பேருக்கு கிடைச்சது, பாதி பேருக்கு கிடைக்கல. அதால எவ்வளோ பேர் எல்லாருக்கும் கிடைச்சாதானே அது ஒரு சந்தோஷம். ஒரு 4 பேருக்கு கிடைச்சிட்டு 10 பேருக்கு கிடைக்கலன்னும் போது அது என்ன ஆகும்? டென்ஷன் தான் ஆகுது. அவங்களுக்கெல்லாம் கொடுக்குறாங்க, நம்மளுக்கு கொடுக்கல அப்படின்னும் போது அது எப்படி ஒரு அவங்க பண்ணாங்கன்னு சொல்றதுக்கு எப்படி? கொடுத்தா எல்லாருக்கும் கொடுக்கணும், இல்ல யாருக்குமே கொடுக்க தேவையில்ல. 2 பேருக்கு கொடுத்துட்டு 4 பேருக்கு கொடுக்கலன்னும் போது அவங்களுக்கு மனசு கஷ்டம் தானே வரும். அப்ப அதை யாருக்குமே செய்யாதீங்க, கொடுத்தா எல்லாருக்குமே கொடுக்கணும். இப்ப பஸ்ஸுலயே சொல்றாங்க, பஸ்ல ஃப்ரீன்றாங்க. எத்தனை பஸ் விட்டுருக்காங்க எனக்கு தெரியல. நாங்க எங்க ஏரியாவில நின்னா ஒரு 10 பஸ் போச்சுன்னா ஒரு பஸ் வருது. அந்த ஒரு பஸ்லயும் முதல் கண்டக்டரும் இவங்களும் ஒழுங்கா நடத்துறாங்களா? லேடிஸ நடத்துறது கிடையாது. பஸ் மேல ஏறினாலே மா உள்ள வா, இங்க உட்கார் அப்படிதான் பேசுறாங்க. அது நாங்க காசு கொடுத்து போனா கூட ஒரு அளவுக்கு மரியாதை கொடுப்பாங்க. நம்ம ஃப்ரீயா போறனால அந்த மதிப்பு மரியாதையே கிடையாது. முதல் நிக்க மாட்டானுங்க. இங்க ஸ்டாப்பிங்னா அங்க எடுத்துட்டு போய் நிறுத்துறாங்க. லேடிஸ் எல்லாம் ஓடியா வருவாங்களா? அதுல என்ன ஸ்கீமு? இதெல்லாம் நான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லிக்கணும், நான் மறுபடியும் வரணும், அதுக்காக இதெல்லாம் சொல்றது. இதெல்லாம் நீங்க வந்து ஒரு இதுவா செய்யறது கிடையாதே. ஒரு பஸ் விட்டுட்டு நான் செஞ்சேன் செஞ்சேன்னு சொல்றதுக்கு எதுக்கு? அப்ப எல்லா பஸ்ஸையும் அந்த மாதிரி விடுங்க. லேடிஸ் எவ்வளவு பேர் இருக்காங்க? ஒரு பஸ்ல எல்லா லேடிஸும் போயிட்டு வருவாங்களா? ஆஃபீஸ் டைம்ல ஒரு பஸ் பத்துமா? இந்த ஏரியால ஒரு பஸ் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு பஸ்னா ஆஃபீஸ் டைம்ல எப்படி போவாங்க? எல்லாம் போய் இடிச்சுக்கின்னு தான் போகணும். அதுக்கு அது ஒரு பிரயோஜனமே இல்லையே. அந்த மாதிரி இப்ப ஹெல்த் இன்சூரன்ஸ்ன்னு சொல்றாங்க, அது எத்தனை பேருக்கு கிடைக்குது? இங்க போ, அங்க போ, இங்க வா, அங்க வா, இந்த ஃபார்ம் இது பண்ணு அது சொல்றாங்க. ஆனா அதுவே நம்ம மோடியோட இதுல வந்து அவரோட ஆட்சியில வந்து ஸ்கீம் கொடுத்துருக்காரு. 5 லட்ச ரூபா ஸ்கீம் நானே வாங்கியிருக்கேன். முதல் வந்து நான் வாங்கல, இங்க போ அங்க போ, அதை வாங்கு இதை வாங்கு, இந்த ஜெராக்ஸ் எத்தணும் அது சொன்னனால நான் அதை வாங்கவே இல்லை. அலைய விட்டாங்க, ஆனாலும் நான் அதை வாங்கல. இப்ப நான் மோடியோட இதுல வந்து ஸ்கீம்ல வந்து வாங்கியிருக்கேன். எனக்கு வாங்கினாலே இப்ப வந்து எனக்கு ஏதாவது ஒண்ணுனா கூட நான் பிரைவேட்ல கூட அதை பார்க்கலான்னு ஒரு சில பிரைவேட்ஸ்ல பார்க்கலாம். நான் அங்க போகும்போது எனக்கு அது பெனிஃபிட்ல. அதுவும் இல்லாம அதில் அலையவும் தேவையில்லை. நீ உட்காந்த இடத்துல ஃபோன்லயே நான் ரெடி பண்ணிடுவேனே, அதை ரெடி பண்ணி நான் வச்சிருக்கேன். இப்போ என் ஃபோன் பர்ஸ்ல வச்சிருக்கேன் அதை. அதெல்லாம் எனக்கு அது ஸ்கீம் தானே. இப்ப வந்து மகளிருக்கு நிறைய இது பண்றேன்னு சொல்லியிருக்காரு. அந்த 10,000 ரூபாய் இதுவெல்லாம் நிறைய பேருக்கு கிடைச்சிருக்கு, கிடைக்குது. அதெல்லாம் நிறைய ஸ்கீம் தானே. பேசாம அவர் வந்தா எங்களுக்கு நல்லதோன்னு தோணுது. மோடி ஐயா வந்தா எங்களுக்கு நல்லது. முக்கியமா வந்து ரவுடிசம் தான் நிறைய ஆயிடுச்சு. எங்க போனாலும் லேடிஸ்க்கு வந்து பாதுகாப்புக்கு இல்லை. ஒரு ஏதாவது ஒரு கேள்வி கேட்டோம்னா கூட மிரட்டுறாங்க, பின்னாடி இருந்து இந்த மாதிரி பண்றதுதான். பசங்க வந்து போகும்போது வரும்போது கலாய்க்கிறது, கிண்டல் பண்றது, அந்த மாதிரிதான் இப்ப நிறைய ஆயிடுச்சு. எங்கேயா போனா ஒரு சேஃபா போக முடியுதா? சேஃப் கிடையாது. சேஃப் வேணும் முதல் லேடிஸ்க்கு சேஃப் வேணும். எங்க போனாலும் சின்ன பசங்க சிகரெட் அடிக்கிறது, கஞ்சா அடிக்கிறது, அந்த மாதிரிதான் இல்லீகல் நிறைய பண்றாங்க. அதெல்லாம் ஒரு சேஃபா? முதல்ல அதை கண்ட்ரோல் பண்ணுங்க. அப்புறம் நான் பண்ணிட்டேன் நான் பண்ணேன்னு சொல்லுங்க. அது இல்லாம ஏன் அதெல்லாம் சொல்றீங்க? குட்டி குட்டி பசங்க கூட பண்றாங்கங்க. என் பையனை வந்து ஸ்கூல்ல கூட்டு போறேன், அங்க வந்து பக்கத்துலயே பப்ளிக்கா நின்று ஒரு 10 பசங்க அடிச்சிட்டு இருக்காங்க. நார்மல் சிகரெட் கூட இல்ல, கஞ்சா அடிச்சிட்டு இருக்காங்க. நம்ம போய் அவங்க கிட்ட கேட்க முடியுமா? கேட்டா என்ன பண்ணுவானுங்க? என்ன ஏதா பண்ணுவானுங்க? என் குழந்தைக்கும் எனக்கும் என்ன சேஃபு? அதை கண்ட்ரோல் பண்ணுங்க. அதுலயே கண்ட்ரோல் பண்ணாலே இதெல்லாம் வந்துரும்ல. நீ செஞ்சேன்னு சொல்லிக்காத, நீ இதெல்லாம் செய். என்ன எல்லாத்துலயும் விலையை ஏத்தி போயிட்டா நாங்க எதில தான் இது பண்றது? எல்லாத்துலயும் விலை தான் ஏத்தும். இப்ப இருக்கிற ஒரு 10,000 வச்சுட்டு நம்மளால வீட்டை ரன் பண்ண முடியுதா? இப்பெல்லாம் 25,000 30,000 இருந்தாதான் வீட்டை ரன் பண்ண முடியுது. அதுல நீ என்ன அது எல்லாத்துலயும் கம்மி பண்ணுங்க. காய்கறி விலை ஏறி போச்சு, எந்த தொட்டாலும் ஏறி போச்சு, அதெல்லாம் கம்மி பண்ணுங்க. எத்தனை பேருக்கு எனக்கு தெரியலங்க. எனக்கு கிடைச்ச மாதிரி எனக்கு தெரியல. சொல்லியிருக்காங்க, ஆனா அது வந்துச்சா முடிஞ்சுதான்னு எங்களுக்கு தெரியல. சொல்றாங்க, ஆனா அதெல்லாம் செய்யறாங்களான்னு எங்களுக்கு தெரியணும்ல. எங்களுக்கு அதெல்லாம் எதுவுமே கிடைக்கலங்க. கிராமத்துல கிடைக்குது கிடைக்குதுன்னு சொல்றாங்க. கிராமத்துல இருக்கவங்க மட்டும் தான் ஓட்டு போடுறாங்களா? நாங்கெல்லாம் ஓட்டு போடலையா? நாங்கெல்லாம் கஷ்டப்படலையா? இங்க இருக்கவங்களுக்கும் அந்த ஸ்கீம் வேணும்ல. எல்லா ஸ்கீமும் இங்க இருக்கவங்களுக்கும் கொடுங்க. நாங்கெல்லாம் போய் அலைஞ்சு திரிஞ்சு எல்லாமே பண்ணோம்னா எல்லாருக்கும் கிடைக்கணுங்க. என்னோட இது வந்து ஒருத்தர் கிடைச்சு ஒருத்தர் கிடைக்கூடாது. கிடைச்சா எல்லா ஸ்கீமும் எல்லாருக்கும் கிடைக்கணும். நம்ம இதுல வந்து எல்லாருக்குமே எல்லாருக்குமே கிடைக்கும். அந்த மாதிரி பண்ணுங்க. இல்லைங்க, எப்படா போவாங்கன்னு இருக்குங்க. சீரியஸாவே எப்படா இதுவாகும்னு தான் இருக்கு. ஏன்னா வந்து அந்த மாதிரி இருக்கு. எங்க போனாலும் பயத்திலே தான் போறது வரதா இருக்கு. கிண்டல் பண்றது, மிரட்டுறது, ஒரு சேஃபே இல்லை. எல்லாத்துலயுமே விலை ஏத்தோம். எது பண்ணாலுமே நம்மளுக்கு ஒரு குழந்தைங்களை கூட்டு போனா கூட நைட்ல சேஃப் கிடையாது. எனக்கு வந்து மோடிய ஸ்கீம் வரட்டும், புதுசா வரட்டும். அவங்க அப்பதானே நம்மளுக்கு தெரியும் அவங்க செய்யறாங்களா இல்லையான்னு அப்பதானே தெரியும். அவர் வரட்டும், அண்ணாமலை அண்ணா பண்ணிருக்காங்களா வரட்டும். புதுசா இருக்கவங்களுக்கு சான்ஸ் கொடுப்போமே. இப்ப நான் அதெல்லாம் ஓட்டு போட்டிருக்கேன், அண்ணாமலை அண்ணா இதுக்குதான் ஓட்டு போட்டிருக்கேன். மாற்றம் வரட்டும், அப்பதானே நம்ம தெரியும். வந்தவங்களே வந்து வந்து எதுவுமே செய்ய மாட்டாங்களே, செஞ்சாதானே நம்மளுக்கு அதெல்லாம் தெரியும். புதுசா இருக்கிறவங்க செய்யட்டும், அவங்களுக்கும் நம்ம வாய்ப்பு கொடுப்போம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.